உன் மனசுல பாட்டு தான் இருக்குது, ஏன் மனக்கதை கேட்டுத்தான் தவிக்குது. நீ என்ன வச்சு பாட மாட்டியா? நான் உன்னை எண்ணி வாடுமயிலுதான். மனசு முழு இசைதான் நமக்கு, அதிலோரிடம் இடம் நீ ஒதுக்கு. ஓ மனசுல பாட்டுத்தான் இருக்குது. நீ பாடும் ராகம் வந்து நிம்மதியை தந்ததையா. நேத்து வர நெஞ்சில் ஆசை போகல, பூச்சூடும் வேலையில முள்ளு ஒண்ணு தச்சதையா. பொன்னார சூடும் காலம் ஆகல. உன்னோடு வாழ்ந்திருந்தா ஊருக்கெல்லாம் ராணிதான். உன்னாம தனிச்சிருந்தா வாடுதையா மேனிதான். உங்களை தான் எண்ணி எண்ணி என் உசுறு தேடும். கண்ணுக்குள்ள நெஞ்சுக்குள்ள நாளும் பாடும். ஓ மனசுல பாட்டுத்தான் இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை அன்பான அழகான இனிப்பான டீ உடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். டீ சாப்பிட்டு வந்துட்டேன், வணக்கம் லேட்டாக சொல்கிறேன். டீயை வச்சு வணக்கம் சொல்ல லேட்டாக சொல்கிறேன். எல்லாரும் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் msmeenachi Ragini. எல்லோர் மேலேயும் அன்பை செலுத்துங்க, ஆனால் என் மேலே கொஞ்சம் அதிகமாக செலுத்துங்க அப்படின்னு மட்டும்தாங்க நான் கேட்குறேன், சரிங்களா? மற்றபடி தப்பாலாம் நான் எதுவும் கேட்கல, நியாயமான கோரிக்கையை கேட்குறேன். எல்லார் மேலேயும் அன்பு செலுத்துங்க, எனக்கு மட்டும்தான் அன்பு வேணும்னு நான் கேட்கல. என் மேலே கொஞ்சம் அதிகமாக செலுத்துங்க, சரிங்களா? ஓகேங்க, பாய்ங்க. எல்லாரும் பத்திரமா இருங்க. வெயில் வெயில் அடிக்குது, மழையும் பெய்யுது, சூட்டை கிளப்பி விட்ரும். கொஞ்சம் பார்த்து எல்லாரும் பத்திரமா இருங்க, சரிங்களா? ஓகேங்க, பாய்ங்க.